சுவாமியை நேரில் பார்க்கறதுக்கு முன்னாடி 1983 84 நான் ஒரு டியூஷன், இங்கிலீஷ் டியூஷனுக்கு எங்கள் ஊரில் ஒரு பெருமாள் பிள்ளைன்னு ஒருத்தர், ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். எல்லா புக்கையும் வாங்குவார். புத்தக கடைக்குள்ள எந்த நாகர்கோயிலாக இருந்தாலும் சரி, மதுரை நாகர்கோயில் ஒரு புஸ்தகம் வாங்குறதுக்கு போகிறோம். நாகர்கோயிலேருந்து சொந்த ஊர் நாகர்கோயிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமம், திருவனந்தபுரம் ரோட்டில் இருக்கும், ஆளூர் வீராணின்னு ஒரு கிராமம். இங்கேருந்து ஒரு புக்கு வாங்கணும்னு நினச்சா உடனே புத்தகம் வாங்க போயிடுவார். போய் நாகர்கோயில் அந்த புக்கு கிடைக்காட்டா உடனே பஸ் ஏறி திருநெல்வேலி வந்துடுவார். வீட்டில் சொல்லணும் அந்த இதெல்லாம் ஃபோனு கிடையாது, ஒன்றும் கிடையாது. திருநெல்வேலியில் கிடைக்காட்டா மதுரைக்கு போயிருந்துருவார். இந்த மாதிரி அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு தான் அவர் வீட்டுக்கு வருவார். அது 2 நாளும் ஆகலாம், 3 நாளும் ஆகலாம். அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு நபர். ஊரில் ரொம்ப எல்லார்ட்டையும் ஒன்றும் பேச மாட்டார். ஆனால் அவரை என்னவோ தெரியாது, என்ன ரொம்ப பிடிக்கும். யாரும் அவங்க வீட்டுக்கு அதிகம் போகவும் மாட்டேன். கடலில் பக்கத்தில் விளையாடக்கூடிய உப்புல இருந்து மலை பக்கம் விளையக்கூடிய ரப்பர் வரைக்கும் அவருக்கு சொந்தம். எங்கே எவ்வளவு இடம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே தனக்கு இல்லைன்னா தனக்கு இல்லைன்னு நினைக்கவே மாட்டார். அவங்கவுங்க ஆட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்கான். குத்தகைக்கு உட்காரணும்னா அவன் அவன் சாப்பிட்டுட்டு ஏதாவது கொஞ்சத்தை கொண்டு கொடுப்பான், பண்ணாருன்னு சொல்லி கொடுப்பான். அதை அந்த அம்மா தான் வாங்கும், வாங்கி வச்சுக்கிடும். பணம் இவர் கையில் இல்லைன்னா என்ன பண்ணுவார்னா, அந்த அவர் ஒரு சவுண்ட் சர்வீஸ் வச்சுருக்கார், பாலாஜி சவுண்ட்ஸ் ஒரு சவுண்ட்ஸ் வச்சுருக்கார். அது ரெக்கார்டு வாங்க போகும்போது அப்படி தான் சென்னை வரை போய் ரெக்கார்டு வாங்கிட்டு வந்துருவார். நாகர்கோவிலுக்கு ரெக்கார்டு வாங்க போனவர் அங்கே இல்லாட்ட மதுரை, மதுரையில் இல்லாட்ட சென்னையில் போய் ரெக்கார்டு வாங்கிட்டு தான் 3 நாள் கழிச்சு வீட்டுக்கு வருவார். அந்த மணின்னு ஒருத்தர் உண்டு, அவர் தான் அந்த சவுண்ட் சர்வீஸ் எல்லாம் பார்த்துட்டு எடுத்து வேலை செய்து எடுத்து கொடுப்பாரு. கையில் பணம் இல்லாட்ட மணி இங்கே வாம்பார், ஒரு 100 ரூபா வட்டி கிடைக்குமா அப்படிம்பார். அவர் வச்சிருந்த நில புலன்களெல்லாம் 100 ஏக்கர் பக்கத்தில் இருக்கும். அதெல்லாம் பற்றி கவலையே பட மாட்டார். 100 ரூபாய் கொடுப்பார். 100 ரூபாய் கொடுத்து ரெக்கார்டு வாங்க போவார். அப்போ 100 ரூபாங்கிறது 80ல் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் தான், 1000 மாதிரி வாங்கிட்டு வருவார். போகிற வழியில் ஒரு கடையில் சப்பாத்தி நல்லா இருக்குது, தோசை நல்லா இருக்குன்னு அப்பாட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பார். பஸ்ஸு போனாலும் பரவாயில்ல, நிதானமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்த பஸ்ஸில் ஏறி அந்த போகக்கூடிய இடத்துக்கு போவார். நம்ம என்னென்ன சாப்பிட்டுட்டு இருப்போம், ஐயோ பஸ்ஸு போயிட்டே இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போகட்டும் போவோம். இந்த சென் மாஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் கதையை விட்டு வெளியில் வரேன். நீ எதை அப்போ இந்த சென் மாஸ்டர்ஸை பார்த்து ஜப்பானில் வந்து மற்றவங்களாம் சாதாரண மனுஷங்கள்லாம் கேட்பாங்க, உங்களை எல்லாரும் கொண்டாடுறாங்களே, நீங்கள் சாதாரணமாக தானே போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது இந்த சென் மாஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, நான் சாப்பிடும்போது சாப்பிடுகிறேன், படிக்கும்போது படிக்கிறேன், எழுதும்போது எழுதுகிறேன், நடக்கும்போது நடக்கிறேன், தூங்கும் போது தூங்குகிறேன். அவர் சொன்ன பதில் சென் மாஸ்டர் சொன்னது, நாம் எதை எந்த நேரத்தில் செய்கிறோமோ அதை மட்டும் செய்தாலே நாம் மகான் ஆயிடலாம்னு அந்த சென் மாஸ்டர் சொல்றாங்க. அதே மாதிரி அது பிறகு நம்ம அந்த கதைகளை படிக்கும்போது பெருமாள் பிள்ளை இப்படி தான் சொல்லிட்டு இருப்பார். புரோட்டா புரோட்டா அந்த பஸ் எங்கேயா நம்ம சீக்கிரம் சாப்பிட்டு போனால் தான் அந்த ஐடியா. அதான் சுவாமி சொல்கிற ஒரு வார்த்தை, ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட். இருத்தல். நாம் எதில் இருக்கோமோ அது நம்ம அப்பா மட்டும்தான் இருக்காரு, நிலையா இருக்காரு, வேற எதுவுமே நிலை கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார். அவர் புத்தகங்கள் எல்லாம் எழுதி ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட். இந்த ஆத்மா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒருத்தர் கடவுள்னு சொல்லிக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நிலையானது எது அப்படின்னு திருப்பி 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 நம்மளை தோண்டும் போது நம்ம எந்த செயலை செய்துக்கிட்டே இருக்கோமோ அதில் நாம் நிலையாக முதல்ல ஆரம்பத்தில் அதான் யூகேஜி பாடம். அப்போ தான் அந்த எக்ஸிஸ்ட் நிலையானது எதுவோ அதை அடைய முடியறதில்லை, நமக்குள்ளே இருக்கு, அதை பார்க்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்படி இந்த பெருமாள் பிள்ளையோட சகவாசம் எனக்கு ஏற்படும் போது கரண்ட் போயிடும். வழக்கமாக கரண்ட் போயினா டியூஷனில் உள்ள குழந்தைகள் சரி போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்மளும் ஓடிடுவோம் புக்கை மடக்கி போக விட மாட்டார். ஒரு அரிக்கன் லைட் எடுத்துட்டு வருவார். அவரே பொருத்தி ரெண்டு அரிக்கன் லைட்டை ரெண்டு பக்கம் கொண்டு வைப்பார். இந்த மாட்டு வண்டியெல்லாம் தொங்கி விடும். இந்த மனுஷன் விட மாட்டேங்கிறார். அப்போ அந்த வயசில் நமக்கு சின்ன வயசில் ஒரு 10 வயசு 11 வயசுல இந்த எண்ணம் தானே, கரண்ட் போனால் கூட இந்த மனுஷன் விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி படிப்போம், கொஞ்சம் தலையில் ஏறும், கொஞ்சம் தலையில் ஏறாது, இருட்டில் அப்படியே இருப்போம். சொல்லி கொடுக்கணும்னு நினச்சாங்க, சொல்லி தந்துட்டு தான் நாம கேட்குறோமோ கேட்கலையோ அதை பார்த்து அந்த அரிக்கன் லைட்டை வச்சு சொல்லி கொடுப்பாங்க. வீட்டில் மாட்டு தொட்டி பெரிய பெரிய தொட்டி, அதாவது கல்லிலே செய்யும், சிமெண்ட்ல செய்யும், கல்லிலே இருக்கும். அதில் ஃபுல்லாக புக்காக இருக்கும். படிச்சுட்டு புக்கு தூக்கி அதில் போட்டுருவாங்க. இந்த அடுக்கி வைக்கிறது அது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சுவாமிகிட்ட எப்படி இருக்குன்னா மூட்டை மூட்டையாக இருக்கும். அவர் படித்த பேப்பரு ஒன்று ரெண்டு புஸ்தகங்கள்லாம் மூட்டையில் அடுக்கி மூட்டை மூட்டையாக வச்சுருப்பார். அவர் போகிற இடம்லாம் அதை கொண்டுட்டு போவார். உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால கல் தொட்டியில் போய் மாட்டு தொழுவத்தில் போய் அந்த தொட்டியில் பார்த்தாச்சுன்னா ஒரு புஸ்தகங்கள்லாம் அப்படி கிடக்கும். அப்போது இந்த மத்திய புத்தகத்துலேருந்து வெளியில் வந்துட்டார். இந்த அம்மா என்ன பண்ணுவோன்னா, அந்த வீட்டம்மா அவருடைய ஒய்ஃப் வந்து கிரேட் டாக்டர் KK பிள்ளைன்னு சொல்லுவாங்க. தமிழக வரலாறும் பண்பாடும்னு ஒரு புஸ்தகம் எழுதினார். டிலிட் பிரிட்டிஷ் காலத்திலே டாக்டரேட் வாங்கினார் லிட்ரேச்சர். அவருடைய மகன் சென்னையில் இருக்குது. கல்யாணம் பெரிய இடம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. ஆனால் அந்த சிட்டிக்கும் இந்த வில்லேஜுக்கும் ரொம்ப வித்தியாசம். இந்த அம்மா ஒரு விரக்தியோட தான் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்துட்டு ஏதோ வண்டி ஓடிட்டு இருக்கு. அவருடைய மனசுடைய ஒரு வாத்தியார் வேலை பார்த்தாரு. ஏதோ ஒரு பையன் என்னத்தையோ சத்தம் போட்டான்ட்டு அடுத்த நாள் உடனே ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்து வேலையை விட்டு வந்துட்டார். இவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து என்ன வேலையை விட்டு வந்து எம்எட் அப்போவே எம்எட்டெல்லாம் படிச்சவர். அந்த டாக்டர் KK பிள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய
தமிழ் அறிஞர், பெரிய ஆய்வாளர்.
ப்ரொஃபஸர், தமிழ் அறிஞர். இன்னைக்கு அவருடைய புஸ்தகங்கள் ஆய்வாளர், பெரிய நிறைய பெரிய யூனிவர்சிட்டியில் வெளிநாடுகள்லாம் கூட வச்சிருக்காங்க. அவருடைய மகள் அவர். அப்போ சைக்கிள் ஓட்டுவாங்க, கார் ஓட்டுவாங்க. ஆனால் இங்கே கார்லாம் கிடையாது, சைக்கிளில் தான் எல்லா இடமும் போவாங்க. எல்லாரும் ஆச்சரியம்.
பார்ப்பாங்க.
பெண்கள் சைக்கிள் ஓட்டுறது.
ஆமாம், சைக்கிள் ஓட்ட 1960களில் நடந்தது. அது எங்கள் சிஸ்டர் சொல்லுவாங்க, நான் பார்த்ததில்ல. 60ல் சைக்கிள் எடுத்துட்டு அங்கே போகிறது கிடக்கு போகிறது எல்லாம் போவாங்க. அப்படியே அந்த அம்மா நாளைக்கு ஒரு வில்லேஜ் ஆஃபீஸுக்கு போகிறதா இருந்தால் இன்னைக்கு கிராம நிர்வாக அலுவலர்களின் சட்டங்கள் சொல்லி ஒரு புஸ்தகத்தை 2 நாளுக்கு முன்னாடி வாங்கி வச்சு அதை ஃபுல்லாக ராத்திரி இருந்து படிச்சுட்டு தான் வில்லேஜ் ஆஃபீஸுக்கு போகிறது. கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறதா இருந்தால் ஒரு வாரத்துக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரின் அலுவல்களும் சட்டத்திட்டங்களும் புத்தகம் இருக்கும், எழுதியிருப்பார். அதை வாங்கி ஃபுல்லாக இருந்து படிப்பார். படிச்சுட்டு தான் கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே போவாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு சொல்லலாம் முடியாது. டக்குனு புத்தகத்தை எடுத்து அந்த சட்டம் இருக்கிற ரூமை காட்டிடுவாங்க. சண்டை ஒன்றும் போட மாட்டான். அவன் ஒழுங்காக அந்த வேலையை செய்து கொடுத்துருவான், காசு கீசு ஒன்றும் வாங்க மாட்டான். இப்படி அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமான வாழ்க்கை. அவருக்கு இந்த மாதிரிப்பட்ட மகான்கள், இப்போ நான் பிச்சைக்காரன் மாதிரி இருந்தால் சுசீந்திரத்தில் ஒரு மகான் இருக்காங்க, நிறைய எலெக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு. வடநாடு சாமி அவர் போனால் ஆமாம் ஆட்டனா எட்டனா கேட்பாரு.
ஆட்டடா ஆட்டடா.
சுசீந்திரம்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த சன்னிதி தெருவில் கடைசி வீட்டில் வராண்டால அப்படி காலுக்கு மேலே கால் போட்டு அப்படி தோரணை ராஜா இருந்த மாதிரி இருப்பார். ஆனால் வேட்டியெல்லாம் பார்த்தா நம்ம சாமி மாதிரி அழுக்கு அதாக தான் இருக்கும். ஒரு தலப்பா கட்டியிருப்பார். எல்லாத்தையும் கேட்க மாட்டார், தூக்கி தூர வீசிடுவார். அவர்கிட்ட இவர் என்ன கூப்பிட்டு போவார். ஆட்டனா பாரு, எட்டனா அதுக்கு மேலே எட்டனானா ஒரு டீ,
அப்ப எட்டனா உண்டு 50 பைசா.
50 காசு ஆட்டனா. ஒரு வடநாட்டு சாமி தாடியெல்லாம் வளர்த்து ஒரு மாதிரி இருப்பார். எந்த ஸ்மெல்லும் இருக்கும். சட்டையெல்லாம் பார்த்தா அழுக்காக இருக்கும். பாலத்தில் அங்கேயும் இங்கேயும் நடப்பார். சுசீந்திரம் பாலத்தில் கல்யாணத்தில் போகிற வழியில் இந்த பக்கத்தில் இருந்து பார்த்தா நம்ம சாமி நடந்த மாதிரி இருக்கும். அப்போ ரொம்ப வருஷத்துக்கு பிறகு நம்ம சாமியை பார்க்கணும். அந்த பாலத்தில் அங்கேருந்து இங்கே, அங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே நடந்துகிட்டே இருப்பார். ஒரு கடைக்காரன் என்ன போகிறது, இவர் ஒரு சீப்பு பழம் வாங்கிட்டு போவார். கொஞ்சம் ரூபா ஏதாவது கொடுப்பாரு. ஏதாவது ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுப்பாரு, உட்கார சொல்லுவார். இப்படி பார்த்து கொஞ்சம் சிரிப்பார். வாங்குவாங்க, எல்லாம் செய்வார், அவ்வளோதான். அது லட்சுமிபுரத்தில் ஒரு சாமி இருந்தார், இதே மாதிரி தவதூதம் அந்த சுவாமி மாதிரி. அவரை பார்க்க கூப்பிட்டு போவார். அவர் நான் அப்போ 2 தடவை போகும்போது அவர் நேரில் பார்க்க முடியல. இவர் போய் அடிக்கடி போய் பார்ப்பார். பக்கத்தில் மௌனசாமி ஒரு சுவாமி, தோட்டி ஓடுன ஒரு சுவாமி. இதெல்லாம் அந்த மகாத்மாக்கள் எப்படி இருந்தாங்கிறத வந்து சுவாமியை பார்த்தா நமக்கு தெரியும். இவங்க மகான் மகான் இவருக்குள்ள என்ன இருக்குங்கிறது அதுதான் சாமி நாம நமக்கு சொல்லித்தருது. ஒவ்வொரு ஆளுக்கு உள்ள என்ன இருக்குங்கிறது சுவாமியுடைய நாமம் நமக்கு அனுபவம். அந்த அந்த ஊர் குளத்துல வந்து காலை வந்து உள்ளே போட்டிருப்பார். கால் ஃபுல்லாக சிரங்கா இருக்கும். அந்த மகான் யார்ட்டையும் பேச மாட்டார். அந்த சிரங்குகளில் அந்த தொலியெல்லாம் அந்த மீன் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கும். மீனுக்கு அவர் சாப்பாடு கொடுக்காரு. அது உள்ளே பிச்சு சாப்பிட்டு போகும். அதனால கொஞ்ச நேரம் ஒரு 2 மணிக்கூர் இருப்பார். அதனால போய் மலை அடிவாரத்தில் போய் இருப்பார். இப்போ இந்த சுகர் நிவாரண பகுதி அந்த ஆமாம், இது எல்லாமே ஒரு சாமியை பார்த்த பிறகு தான் இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள் இல்லை அப்படின்னு ஒரு தோணல்.
தோட்டி ஓடுறார்.
இது அத்தனைக்கும் சுவாமியுடைய நாமம் வந்து நமக்கு இப்படிப்பட்ட பெரிய மகா அவங்கள அந்த மௌன சுவாமி இருக்குல்ல, மகா மௌனம்னு அவங்க விசிறி ஐயா அவர்கள் ஒரு புஸ்தகமே போட்டிருக்காங்க, மகா மௌனம். இப்படி மகாத்மாக்கள் எப்படிங்கிறத அந்த பெருமாள் பிள்ளைங்கிறவர் மூலம் அறிமுகம் ஆச்சு. அப்போமே சுவாமியை ஒரு கல்கிலேயோ ஆனந்த விகடன்லையோ ஒரு புஸ்தகத்தில் ஒரு துணுக்கு மாதிரி ஒரு சின்ன செய்தி, சுவாமி அந்த ஒரு சன்னதி தெரு வீட்டில் ஒரு கம்பி அழிப்பாச்சுன்னு ஒரு வீடு, ஒரு அக்ரஹாரம் வீடு மாதிரி இருக்கும். வெளியில் வந்து அழிகள் நிறைய கம்பி கம்பியாக இருக்கும். அந்த கம்பியை பிடிச்சிட்டு அப்படி நிற்கார். அப்படிப்பட்ட ஒரு சின்ன பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ 83. அது ஒரு புஸ்தகத்தில் வந்து கூட ஒரு நாள் பார்க்க போனேன் அப்படின்னு எனக்கு காட்டுறாரு. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, பிச்சைக்காரன் போல் தெரியும் இவர் தன்னை பிச்சைக்காரன் என்று சொல்லிக் கொள்வார்கள். இவரை விசிறி சாமியார் என்று திருவண்ணாமலை ஊர் மக்கள் சொல்கிறார்கள். இவரை பார்ப்பதற்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் பக்தர்கள் வந்து தரிசித்து இவரை 2 நாள் 3 நாள் தங்கியிருந்து இவரை பார்த்து கொண்டு செல்கிறார்கள். இவருக்கு திருவண்ணாமலையை சுற்றி அதிக செல்வாக்கு இருக்கிறது என்று அதில் எழுதியிருக்கு. அவருடைய படமும் இருக்குது. அந்த அழி பக்கத்தில் நிறைய காஞ்ச மாலைகள் நிறைய தொங்குது. அவர் போட்ட மாலையெல்லாம் அதில் போட்டு அவரை பற்றி ஒரு 10 லைன் இந்த மாதிரி இதுவாக இருந்தது. இப்படி ஒரு நாள் பார்க்க போகணும் கிடையாது, தெரியாம இருக்கு. சரி ஒரு நாள் போகணும். நான் அவர் பார்க்கல. ஆனால் அவர் அன்னைக்கு சொன்ன வார்த்தை, அவர் சொன்னதுக்கு பிறகு ஓம் பிரகாஷ் யோகினி அம்மான ஒரு அம்மா அங்கே இருந்தாங்க, இது குமாரகோயிலில். அவங்க ஒரு தடவை பாரத பண்பாட்டு மையம்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்துறதுக்காக அங்கேருந்து இந்த ஊருக்கு வந்தாங்க. விளக்கு பூஜையெல்லாம் நடத்துவாங்க. அந்த அம்மா ஆசிரமத்துக்கு ஒரு நாள் வர சொல்லிச்சு. ஒரு நாள் சுவாமி போய் அந்த ஆசிரமத்தில் போய் நாமம் சொல்லி போயிட்டு வந்த பிறகு சுவாமி பார்க்கறதுக்கு முன்னாடியே நிறைய பாடல்கள்லாம் வந்தது. சுவாமி மேலே அப்படியே எழுதி எழுதி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களோட போகும்போது அந்த பாடல்கள்லாம் படிக்கிறது. சுவாமி வந்து நாமத்துக்கு ரொம்ப முக்கியம் கொடுக்கும். பெரிய அளவு பகவத்கீதை ஃபுல்லாக படிக்கணும், ராமாயணம் ஃபுல்லாக படிக்கணும், மகாபாரதம் ஃபுல்லாக படிக்கணுங்கிறது பெரிய யாகம் வளர்க்கணும்லாம் இல்லை. ஒரு நாமத்தை சொல்லிட்டு உன்னுடைய வேலையை செய்துக்கிட்டே இரு. சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி சாமியாரெல்லாம் பார்க்க போனால் சாமியார் ஆயிடுவாங்க, சன்னியாசி ஆக்கி விட்ருவாங்க, இந்த வீட்டுக்காரர் அனுப்பாரு, பக்கத்து வீட்டுள்ளவங்களே சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. சுவாமி என்ன சொல்லுவாருன்னா, ஒரு தனியாக பெண்கள் போனால் உன் புருஷனை கூட்டிட்டு வாங்க, ஒரு தனியாக ஒரு ஆண் போனால் உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா தான் சாமிக்கு சந்தோஷம். ரெண்டு பேரும் சேர்ந்து போனால் உன் பிள்ளை எங்கன்பார். இவர்கிட்ட கேட்டிருக்காரு, ரஜி எங்கன்னு கேட்பார். குடும்பத்தோடு வந்து பாருங்க மகாத்மாக்களா இருக்காங்க. பல இண்டிகேஷன்ஸில் பல அறிவுறுத்தலாம் சொல்லியிருக்காரு. ஃபேமிலியோடு பார்க்குறது சுவாமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையுடன் ஒரு வாழ்வுன்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. ஜெகநாதன் அவர் பேர் Janardhanan ஒருத்தர் எழுதுறாரு.
Janardhan, SP Janardhanan, SP Janardhanan.
அதில் ஃபுல்லாக இவர் சொன்னார்ல வார்த்தை, பெரிய உபதேசம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புஸ்தகத்தை வாங்கி படித்தோம். படித்து உள்ளே பார்த்தா நம்ம எதிர்பார்த்தது ஒன்றுமே இல்லை. எப்படியும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கும் சண்டை இருக்கும். இங்கே போய் சாமி சண்டைன்னு சொல்லுவாங்க, அவர் தீர்த்து வைப்பார். சில இடங்கள்ல குழந்தைக்கு கல்யாணம் ஆகலைன்னு இருக்கும், அவர் எங்கேயாவது பார்த்து மிஸ் பண்ணுற டிவோட்டி அந்த நேரத்தில் வந்திருப்பான், கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு நிறைய பொண்ணு. இதுதான் அதில் இருக்கு. ஏன்னா இந்த உலகம் வேற, ஆன்மீக உலகம் வேற, இந்த உலகம் பொருள் உலகம் வேற, அருள் உலகம் வேற இல்லைன்னு நம்ம நினைக்கிறது தப்பு. ரெண்டும் ஒன்று தான். அருள் உலகமும் பொருள் உலகமும் ஒன்றுதான் என்பதை நினைப்பது சுவாமியுடைய ஆசை.
கூலிங் வாட்டர் வாங்கணுமா? கூலிங் வாட்டர் அம்மாவுக்கு வாங்கிட்டு
ம்.
நாமத்தை சொல்லிக்கிட்டே நம்முடைய வேலைகளை
வந்துருக்கலாம்ல. அதனால் 1 லிட்டர்
இந்த கிளைமேட் கூலிங் வாட்டரா?
செய்து கொண்டே
டெஸ்ட்டு வாட்டர் வாங்கிட்டு வந்துருங்க.
பெஸ்ட் இல்லை.
இயக்கம் இயக்கம் இல்லை, சக்தியை
தண்ணி கேன் வாங்கிட்டு வந்துருங்க.
இல்லை, அம்மா கூலிங் வாட்டர் குடிப்பாங்க.
கொடுக்கறது எதுவோ அந்த
கேட்டாங்களா?
5 மணிலேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆத்மா இயக்கத்தை இயங்க வைக்கிறது
ஆனால் எதையுமே அடுத்தடுத்து அவ்வளோ நேரம் ஆச்சு, பாதியிலே மறந்தாச்சு.
போக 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 தான் தெரியும். அந்த இருப்பு, நம்மளுடைய உண்மையான இருப்பு எதுவோ அது நம்ம மூலமாக இந்த
வேறு யார் இருக்கா வெளியே? அவர் இருக்காரா? இந்த அவர் ரமேஷ் போவாரா?
கேட்கணும்.
உடல் ரீதியாக வேலை செய்யும் போது அது எல்லாம் நடக்கும்.
இல்லை, நம்ம கேளுங்க. வேணுமா கூலிங் வாட்டர் வேணுமா கேளுங்க. கிளைமேட் எப்படி இருக்குது?
கரெக்டாக இந்த
அங்கே சந்தேகத்துக்கே இடம் இல்லை. நம்பிக்கை வந்து கடவுளை விட பெருசுன்னு சொல்லுவாங்க.
டெஸ்டிங் வாட்டர் வாங்கிட்டு வந்துருங்க.
டெஸ்ட் வாட்டர் கேட்க
தண்ணி கேன் வாங்கிட்டு வந்துருங்க.
Faith is greater than God.
அது வேண்டாம், நைஸாக கேட்க நம்ம கேட்க வேண்டியதில்லை, அவளை குடிப்பா.
நீ நம்பிக்கையோடு இந்த வேலையை செய்யும். பிச்சைக்காரனை பார்த்தா டெய்லி திருவண்ணாமலைக்கு வரும்போது தேவையில்லை. அங்கே இருக்கக்கூடிய முதியவர்கள், அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு ஏதாவது ஒரு நேரம் சாப்பாடு.
ரமேஷ் இருந்தால் போக சொல்கிறியா? ம்,
சுவாமி சின்ன வயசுல அதை தான் செய்வார். வீட்டில் இருந்து அவர் சாப்பிடாம எடுத்துகிட்டு வந்து அந்த சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு வழியில் அப்படியே போகும்போது எடுத்து கொடுப்பாங்க.
என்ன சொல்கிற? நான் சொல்லவா?
அப்படி அவர் சின்ன வயசுல இருந்தவர் மிகுந்த பலசாலி சுவாமி. ஒரு கரும்பையே கையால் புழிஞ்சிருவாங்க.
டிவியில் வச்சுருக்காருல, டிவியில் வச்சுருக்காருல, டிவியில் வச்சுருக்காருல.
பிள்ளைகளை புழிஞ்சு பாருங்க இந்த பக்கம். அப்படிப்பட்ட பலசாலி. பெரிய பிரவாகம், கங்கை பிரவாகம் எடுத்து வரும். ஒரு காசிலெல்லாம் பார்த்தா அந்த சங்கிலி போட்டு சங்கிலியை பிடிச்சி தான் நம்ம குளிக்கணும், முங்கி முங்கி. அந்த சங்கிலி வந்து அந்த பக்தி வெள்ளம் வந்து நம்மளை அடிச்சு போகாமல் இருக்கிறதுக்குள்ள இதுதான் அந்த சங்கிலி. சங்கிலிங்கிறது நாமம். அந்த நாமங்கிற சங்கிலியை பிடிச்சிட்டு எவ்வளவு பெரிய ஆற்றுலையும் தண்ணி வெள்ளத்துலையும் வெயிலையும் மழையிலையும் அதை பிடிச்சிட்டு நாம் குளிக்கலாம். என்று நம்ம பாத்திரம் தயாராக இருக்கு, பாத்திரம் தயாராக இருக்கு.
ஒரு 7 கிலோ வாங்கிட்டு வா.
ஒரு வீட்டில் ஒரு பாட்டி சொன்னாங்களாம், ஒரு முற்றத்து வீடு, அந்த வீட்டில் 4 பக்கம் இருந்த மழை தண்ணி வந்து வயசான காலத்தில் வீடு ஃபுல்லாக தண்ணி இருந்தாலும் மழை தண்ணியை விட மாட்டாங்க.
7, 1 லிட்டர் 7. ம்,
போய் ஒரு பாத்திரத்தை வைப்பா, பிள்ளைகள் பேர பிள்ளைகள் விளையாடி நிற்கும். இவன் பாத்திரத்தை வச்சுட்டான் பாட்டின்னு விளையாட போயிட்டான். ஏன் திரிவாங்க சில பேர் சூடாக போவாங்க. வேதத்தில் இது உன்னிடம் என்ன பொக்கிஷம் இருக்கோ அதை நீ எல்லோருக்கும் விளம்புன்னு சொல்லி வேதத்தில் இருக்கு. அதை அவர் நினைச்சு பக்தி உண்டா இருக்கா எங்கனாலும் போய் சொல்லு, பக்தியை சொல்லு, கேட்காங்களோ கேட்கல. அதுக்கு உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா, சான்றோர்கள் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இன்னைக்கு புதுசாக வந்தே பாரத்துங்கிறான். எத்தனை பேர் வருவாங்கன்னு நினைச்சு அவன் வடக்கு இன்னைக்கு திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு போகுது, சென்னைக்கு போகுது, ஒரு ஃப்ளைட் ஓட்டுறாங்க, இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகுது புதுசாக, எத்தனை பேர் ஏறாங்க? கங்கா தீர்த்தம் மட்டும் இல்லை, ராமநாமத்தையும் பகவன் நாமத்தையும் எல்லாருக்கும் விளம்பு அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட மகாத்மா நமக்கு கிடைச்சிருக்காரு. அவரும் நம்மள மாதிரி ஒரு கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து குடும்பத்தோடு இருந்து ஒரு இறைநிலையை அடையணும். அவருக்கு இங்கே பக்கத்தில் கோயில்பட்டியில் ஒருத்தர் இருந்தார், திருமலைன்னு ஒருத்தர். அவர் என்ன சொல்லுவார்னா, தமிழ்நாட்டில் வந்து நீங்கள்லாம் இனிமேல் 108 திருப்பதி மாதிரி யோகிராம் சுரத்குமார் கோயில் சென்டர் 108 சென்டர் இருக்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவீங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதே மாதிரி ஒவ்வொரு இடமா வந்துக்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு 50 சென்டராவது தாண்டி 54 அவர் சொன்ன வார்த்தை 2-3 வருஷத்துக்கு முன்னாடி
54 இருக்கு, 54 இருக்கு. பாதி வந்துட்டு பாதி தான்.
108 இடம் தமிழ்நாட்டில் வருவாங்க. நான் நிறைவேற்றிருக்கேன். 50 இவ்வளோ எங்கே நடத்துவீங்கன்னு கேட்பாங்க. அதாவது உங்களுக்கு ரொம்ப ஈஸி, கேட்குறவங்களுக்கு இப்படி வரணும், நடத்துகிறாங்க பார்த்தீங்களா? 50 லட்சத்தை தலைக்கு மேலே வச்சுருக்கேன். 50 லட்சம் யார் சரி பண்ணுறத வந்து நம்பிக்கை 50 லட்சம். ஒரு 4 மாதம் கழிச்சு என் பொண்ணுக்கு கல்யாணம், 40 லட்ச ரூபா தேவை இருக்குது. எங்கள் வீட்டம்மா திரும்ப அங்கே அனுப்புனாங்க. அவங்க கிருஷ்ணாதனை வீட்டில் இருந்து விடாதாங்க. 10 லட்சம் வேணாம், அவங்க வரும்போது நடையில் இறங்கி ஹெல்மெட்டை தந்துட்டு சொன்ன வார்த்தை. ஆனால் அவங்களுக்கு தேவை, பொருள் இல்லாததுக்கு இவ்வளோ பொருளும் தேவையில்லை. ஆனால் அதை முடிச்சுட்டு திருப்பி செல்லில் பார்க்க இந்த இவர் சொன்ன அந்த ஜீவாஜாவுடைய பாடல் இது வந்து செல்லில் வருது. அதுக்கு பிறகு அதோட தொடர்பு சாமி எப்படி இது பண்ணுறாரு. அங்கே வந்து பார்த்தா பிரார்த்தனை பெட்டின்னு இருக்கு. இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறத பார்த்தா இப்படி இப்படி என்னுடைய மகளுக்கு மருத்துவ பொண்ணுன்னு சொல்லிட்டு அவள் பேரை போட்டு இதை போடணும்னு நினச்சி தேவை இல்லை. அதையும் சாமி நிறைவேற்றி. பிச்சைக்காரனே அவர் தன்னை பிச்சைக்காரனாரு, ஆனால் எல்லாத்துக்கும் கோடீஸ்வரன் ஆக்கிட்டு இருக்காரு. ராஜராஜ இப்போ 50 லட்சம் அவருக்கு தலைக்கு மேலே வச்சிருக்காருன்னா அந்த 50 லட்சம் செலவு பண்ணியிருக்காரு. இன்னொரு 50 லட்சம் தலையில் இருக்கு. 50 50 1 கோடி. கோடீஸ்வரன் ஆகிட்டாருலாம். கோடீஸ்வரனை கடன் ஆகி எனக்கு 1 கோடி ரூபா கடன் இருக்குன்னாலே நான் கோடீஸ்வரன் தான். இந்த கடனை என்னால் கொடுக்க முடியும் தானே ஒருத்தன் தந்திருக்கான். நானும் ஒரு 40 லட்சம் லோனை போட்டு வீடு கட்டிட்டேன். 10 லட்சம் கட்டியிருக்கேன். அங்கே போய் பார்த்தா பேங்க்கில் 2.5 லட்சம் தான் கணக்கில் வந்துருக்கு. மீதி எல்லாமே வட்டி தானே. சரி இருக்கட்டும் யோகிராமா சொல்லிட்டு வந்துட்டேன். இது எல்லாம் தீரணுங்கிற நம்பிக்கையில தான் எங்கள் வீட்டம்மா அங்கே அனுப்பியிருக்கீங்க. அவளுடைய இது அப்படி. அதனால உங்கள் சாமியும் நீங்களும் தான் அவ்வளோ பேரையும் கடனாலே. ஆனால் உதாரணம்லாம் சொல்லுவாங்க. எடப்பாடியை பாருங்க, எல்லாம் கோயிலை கட்டிட்டு கடன்லாம் இருக்காங்க. இவரை பாருங்க, எல்லாம் சாமி பக்தர்னு கேட்டால் கையில் கிடக்க வாட்சியும் அவர் கலந்து கொடுத்துருவாரு பாபு. இப்போ இந்த ருக்மிணி தேவி மாதிரி இந்த அம்மாவை சாமி இப்போ சேவ் பண்ணி கூட அனுப்பிட்டு 3 தடவை அவலை பிடிச்சி சாப்பிட்ட உடனே ரெண்டாவது போய் சாப்பிட்ற உடனே ருக்மணி அம்மா கையை பிடிச்ச மாதிரி சாமியே ருக்மணி அம்மா மாதிரி ஆக்கி செல்லம்மா அம்மா கூட அனுப்பி. அதாவது நமக்கு ஒரு இது கிடச்சிக்கிடாது. அவர் ஏதோ காட்டிலே மலையிலே போயிருப்பார். பார்த்தாரு சாமி இவர் போகிற போக்கு சரியில்லை, இவருடைய பணி தேவை இருக்குது, வீட்டுக்கு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போது என்னாச்சு, குசேலர் வந்து கண்ணனுடைய மாணவர், கோசாலை மாணவர், அதாவது கிளாஸ்மேட் மாதிரி எடுத்துக்கோங்க. ஆடுறது பாடுறது வேதம் படிக்கிறது எல்லாமே கண்ணனுக்கு நிறைய பேர் இருந்தாலும் ஒருத்தரை பிடிக்கும், ஒரு கிளாஸ்மேட்டாக இருந்தார். குசேலர் கண்ணனும் ரொம்ப இதாக இருந்த நேரத்தில் குசேலர் கண்ணன் வந்து கோடீஸ்வரனாக இருந்தான், குசேலர் நம்ம சாமி மாதிரி பிச்சைக்காரன் பிச்சைக்காரனாக இருந்தார். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. அதான் சுதாமான்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் ஒரு சுதாமான்னு ஒரு வீட்டில் தான் அவர் தங்கியிருந்தார். அந்த சுதாமா சிஸ்டர்ஸ்னு அவங்க பேர். அவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. சாமியை பார்த்தா வராண்டால வெளியில் மழையில நின்று படுத்துருப்பாங்க. கேரளவங்க அப்படிதான், அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, சாமி வராண்டால வெளியில் படுத்துருப்பாங்க. இந்த சுதாமான்னு பேர் வேற ஒருத்தர், அந்த குசேலருடைய அந்த நாமம் எப்போ பார்த்தாலும் வீட்டம்மாவுக்கும் அவர் பேர் சுசீலைன்னு சொல்லுவாங்க, கல்யாணின்னு சொல்லுவாங்க. சுசீலா அங்கே வான்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணன் அப்படி இருந்தால் நாங்கள் கண்ணனோட இப்படி இருந்தோம். டெய்லி சொன்னால் போர் அடிக்காதான் ஒரு விஷயத்த. டெய்லி கிரிக்கெட் பார்ப்பாங்க, போர் அடிக்காது. ஆனால் ஒரு நல்ல விஷயத்த டெய்லி சொன்னால் போர் அடிச்சிடும். டெய்லி என்னது நாடகம் டிவியில் பார்ப்போம், போர் அடிக்காது. ஆனால் இறைத்தனமான ஒரு விஷயத்தை சொன்னால் சோழியே இதான் அப்படின்னு நினைக்காம இருந்தாலும் அந்த அம்மா சுசீலா அம்மாவை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கிருஷ்ணனை பற்றி புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு குழந்தை வச்சு 27 குழந்தைகள்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி கதை சொல்லி நட்சத்திரத்துக்கு ஒரு குழந்தை, 27 நட்சத்திரத்துக்கும் 27 குழந்தை, 7 வீடுல பிச்சை எடுத்து சாப்பிடும்.
ஆமாம் ஆமாம், 27 27.
7 வீடு அவர் கணக்கு. காலையில் ஒரு கம்பில் ரெண்டு பக்கமும் செம்பு கட்டி ரெண்டு பக்கமும் அரிசி நிறைஞ்ச உடனே தான் இப்போல்லாம் வீட்டுக்கு வருவாங்க.
உஞ்ச விருத்தி, அது உஞ்ச விருத்தி.
உஞ்ச விருத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் 7 வீடு எப்படின்னா, முக்கண்ணனுடைய தர்மம் எப்படின்னா, ஒரு வீட்டுக்கு கதவை தட்டி அல்லது ஒரு வீட்டுக்கிட்ட பிட்சாந்தேகி பகவதி பிட்சாந்தேகின்னு சத்தம் போடுறாரு. கொஞ்ச நேரம் வராட்டா அடுத்த வீட்டில இருந்து ஒன்றாவது வீடுன்னு நான் நம்ப மாட்டேன், அது ஒன்றுன்னு கணக்கு வச்சுக்குவாங்க. 7 வீட்லேயுமே ஒன்றும் இல்லாட்டா 8வது இருந்து 1 வீடு 2 வீடுன்னு விட மாட்டான். 7 வீட்டுக்கு வந்தாச்சு, அன்னைக்கு எதுவும் கிடைக்கலன்னு வந்துடுவாங்க. தர்மம் எப்படின்னா ஏழு எல்லாத்துக்கும் ஒன்றுல இருந்து ஆரம்பிப்பான், ஒன்றும் கிடையாது. பச்சை தண்ணியை குடிச்சிட்டு குழந்தை பிறந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வறுமை. இந்த வறுமைக்கு காரணம் என்னன்னா, ஒரு தடவை துர்வாச முனிவர் ஒரு கிளைக்கதை இருக்கு. துர்வாச முனிவரும் இவங்க ரெண்டு பேரும் இடையிடையே சந்திக்கிறது வழக்கம். யார்? கிருஷ்ணனும்
சரி.
சரி. கிருஷ்ணனுக்கு மேலே ஒரு சின்ன பொறாமை. என்னன்னா, நம்மளை மதிக்க மாட்டேங்காங்க கிருஷ்ணன். யார்? துர்வாசர். துர்வாசருக்குன்னா ஆமாம் ஆமாம், அதனால தான் அவர் துர்வாசம், துர்வாசனை உடையவர்.
கோவம் ரொம்ப.
எவ்வளோதான் மகான்களாக முனிவர்களாக இருந்தாலும் அதான் பாருங்க, இந்த ஜென்ம வாசனை நம்மளை விட்டு விடாதுன்னு. ஜென்ம வாசனையை அறுக்கக்கூடிய ஒரே இது காமம் மட்டும்தான். துர்வாசரை வந்து என்ன செய்வாங்கன்னா, கடலை, கொண்டக்கடலை சென்னான்னு சொல்லுவோம்ல, அதை ஒரு தொன்னையில் வச்சு ரெண்டு கையில் கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணன் சாப்பிடட்டும், பசியோடு இருப்பான், எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு இதில் கட்டி துணியில் கட்டி ஒழுங்க சென்னாவை வச்சுக்கிட்டு கிருஷ்ணனுக்கு கொடுத்துட்டு வா, அவன் பசியோடு இருப்பான், எங்கேயோ நடந்து தானே போகணும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. துர்வாசர் கொடுக்காரு. அதை கொடுக்கறதுக்கு முன்னால் அதில் ஒரு சின்ன மந்திரத்தை சொல்லி சபிச்சு கிருஷ்ணனுக்கு கொடுக்காரு துர்வாசர். அதை சாப்பிட்டா லக்ஷ்மி வந்து அவன் பக்கத்துலேயே வரமாட்டான், பணம் இருக்காது. அந்த மாதிரி உள்ள ஒரு அது வந்து குசேலருக்கு தெரியும். இது வேதத்தை தளபடமாக கிருஷ்ணன் படித்து அதுக்கு டவுட்டும் கிருஷ்ணன் வந்து கேட்டு வந்தவங்க இது ஒரு அந்த மந்திரம் சொல்லி சபிக்க நேரத்தில் குசேலர் பார்த்து கேட்டுக்கிட்டார் அந்த மந்திரத்தை கேட்டு. அப்போ குசேலருடைய எண்ணத்தை பாருங்க, எல்லா புகழ்களும் இல்லை, கிருஷ்ணன் இதை சாப்பிடணும் சொல்லி அவர்கிட்ட கிருஷ்ணன்கிட்ட கொடுத்துட்டு வழிநடையில மேலே அதை கட்டி வச்சுருவாங்க. அங்கங்கே போயிட்டு இருக்க நேரத்தில் மரக்கிளையெல்லாம் கட்டி வைக்கிற நேரத்தில் ஒரு சுதாமா குசேலரே போய் மரத்தில் போய் ஏறி அதை ரெண்டையும் எடுத்து, எனக்கு ரொம்ப பசியாக இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு ரெண்டையும் எடுத்து சாப்பிட்டாங்க. கிருஷ்ணனுக்கு போகக்கூடாது, கிருஷ்ணனோட எப்படி ஒரு பணி லட்சுமி இருக்கணும், அது போனால் ரொம்ப ஆபத்து, அவன் ஒரு நாட்டை ஆளக்கூடியவன், அவன்கிட்ட செல்வம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சாப்பாடு ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டார். அதனால தான் அவனுக்கு அந்த தாரித்திரம் வந்ததாக ஒரு அவர் இவ்வளோ இருந்தார். ஆனால் விடலை. இந்த ஆனாலும் கிருஷ்ணன் அவருக்கு சொல்லிக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் அவர் சுசீலைக்கு தெரியாது இந்த விஷயம்லாம். சொன்னால் இருக்க விடுவாளா விட மாட்டான். கிருஷ்ணனுக்காக போய் தின்னேன்னு வீட்டில் ஒரு நாள் நிம்மதி இருக்காது. இப்படியே சாப்பிட்டுட்டு இவருக்கு தெரியும். ஆனால் கிருஷ்ணனை புகழ்ந்துக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லியிருப்பார். ஒரு நாள் வந்தானா அப்படின்னு கேட்குறான் சுசீலை. அப்பதான் இவருக்கே தோணுது. அப்போ கூட இவர் நம்ம வறுமையை சொல்லி எங்கள் வீட்டில் சொன்ன மாதிரி இந்த ஏதாவது கல்யாணத்துக்கு பணம் சாமிகிட்ட வேண்டிட்டு வாங்கணும் அதெல்லாம் கேட்கல. அவர் அந்த எண்ணத்தில் அவர் போகல. நமக்காக அந்த எண்ணத்தை விதைச்சு வச்சுட்டா நான் அப்படியே வாரேன், அந்த மாதிரி ஒன்றும் கேட்கல. அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு வரேன். வீட்டுக்கு ஏதாவது கொண்டு போகணும், கையில் எதுவும் இருக்காது. அடுத்த நாள் அரிசி பிச்சை எடுத்தால் தான், பிச்சை வச்சு எடுத்தால் தான் பிள்ளைகளுக்கே சாப்பாடு. அக்கம் பக்கத்து வீடுகளெல்லாம் போய் பல 2-3 கதைகள்லாம் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அவர் அந்த தினை நெல் அரிசியை எடுத்து அவல் இடித்து கொண்டு போனதாகவும் இருக்குது. பக்கத்து வீட்டில் கடன் நம்ம சீனி சர்க்கரை வாங்குறது மாதிரி வாங்கி அதை எடுத்து கவர் பண்ணி கொண்டு கூட நல்ல துணி, கந்தல் துணி, எத்தனையோ ஹோல் இருந்தான். அதை மடித்து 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 ஹோலை இல்லாமல் ஆக்கி அதுக்குள்ளுக்கு அவலை போட்டு மடித்து தன்னுடைய முந்தியில் அந்த இடுப்பில் சரி மேலே அந்த அங்கவஸ்திரத்தை சாறு பழைய சாறு ஒரு நேரம் துவைச்சா அல்வா முடிஞ்சு அதை நினச்சி நினச்சி அப்படியே போட்டுட்டு கிருஷ்ணனை பார்க்க போகிறார். போகிறாரு. வயசாகி போய் மதுராபுரி துவாரகை கொஞ்சம் போகிறாரு. மதுரா
துவாரகை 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 துவாரகாதீஷ்.
துவாரகை அங்கே பார்த்தாச்சுன்னா எங்கே பார்த்தாலும் செல்வம் செழிப்பு. இவரை பார்த்தது கிருஷ்ணனை பார்த்து
இப்போ கூட துவாரகை போனால் அழகாக இருக்கும். துவாரகை போய் இப்போ துவாரகை அழகாக இருக்கும்.
இப்போ இப்போ இதை பார்த்தது என்ன இடம் மாறி வந்துட்டேன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க.
துவாரகா.
தண்ணி எடுக்கக்கூடிய பெண்கள் வந்து தண்ணி எடுக்கக்கூடிய அந்த குளத்தங்கரையில் வந்து நிற்க, இவருக்கே போனது கூச்சமாக இருக்கு. நம்ம ஒரு பெரிய தலையில வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. ஆடி கார் இருக்கு, BMW, Rolls Royce car. நம்ம பஸ்ஸில் இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சி அந்த கடைக்கு போனால் கொஞ்சம் கூச்சமாக இருக்கு. நீங்கள் கடை ரோட்டில் பார்த்தா தெரியும், கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி போகிற போல தோணும். இதுதான். அப்போது அவருக்கு போக முடியல, ரொம்ப வெக்கமாக இருக்கு. எப்படி போவோம்? அங்கே இருக்க ரத்தினங்கள் வைரக்கற்கள்லாம் பதிச்ச கதவுகள் சொத்தபடியாக இருக்க அங்கே இருக்கிற ஆட்கள் இருக்கான் கிருஷ்ணன். இவர் இங்கே பட்டினி கிடக்காரு, வீட்டில் ஒன்றும் கிடையாது. இதை வச்சுட்டு போய் அவங்கள பார்க்க வெட்கப்பட்டுட்டே இருக்க நிலைமையில அங்கே ஒரு நல்லவன், அந்த திரிசடை ராமாயணத்தில் அந்த சீதை குளத்தில் இருந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான். அவன் ஒருத்தன் வாரான், யாரை பார்க்கணும்? கிருஷ்ணனை பார்க்கணும். என்ன சொல்ல கிருஷ்ணன் அப்படின்னு கேட்காரு. இந்த வாய்க்கால் கூட படிச்சவன்.